Behind the Power. அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள். ஆம், தற்போது தமிழர் அரசியல் பரப்பிலே பல்வேறான விடயங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் கூட குறிப்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னரான ஆட்சி அமைப்பு முறைகள் தொடர்பாக பரவலாகவே இந்த கட்சிகளுக்கிடையிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக அண்மை காலத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருக்கின்ற சங்கு சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியான சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டவர்களுக்கு இடையிலான ஒரு கூட்டு உடன்படிக்கை ஒன்று அண்மையிலே கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அதன் பின்னராக இந்த ஆட்சி அமைப்பு முறையிலே தற்போது ஒரு குழப்பகரமான நிலைமை காணப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து ஆட்சி அமைக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது அது சற்று விரிசல் அடைந்திருப்பதாகத்தான் எண்ண தோன்றுகிறது. குறிப்பாக இது யாழ் மாவட்டத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த விரிசல் நிலைமை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே திருகோணமலை போன்ற பிரதேசங்களிலே முஸ்லிம் காங்கிரஸோடு ஆட்சி அமைப்பது தொடர்பான ஒரு கூட்டு உடன்படிக்கை ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதே போல வவுனியா மாநகர சபையை பொறுத்தவரையும் வவுனியாவினுடைய நிலைப்பாடு, அதாவது தேசிய கட்சி ஒன்றுக்கு நாங்கள் தாரை வார்க்க கூடாது இந்த மாநகர சபையை, அதே போல ஏனைய ஐந்து சபைகளிலே ஒன்று சிங்கள பிரதேச சபையாக இருக்கின்றது, ஏனையவை தமிழ் பிரதேச சபை. ஆகவே அதில் வவுனியா வடக்கு ஒரு முக்கியமான ஒரு சபையாக காணப்படுகிறது. குறிப்பாக சிங்கள மக்களை வேணுமென்றே அந்த பகுதியில் திணித்து ஒரு பிரதிநிதித்துவத்தை அதிகரித்திருக்கின்றதான ஒரு குற்றச்சாட்டு தமிழ் அரசியல் தலைமைகளிடையே காணப்படுவதன் காரணமாக இந்த வவுனியா வடக்கு பிரதேச சபையை பொறுத்த வரைக்குமே தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்துமே தாராளமான விட்டுக் கொடுப்புக்கு வந்திருக்கின்றன. ஆனால் செட்டிகுளம், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா மாநகர சபை என்பவற்றிலே ஒரு இணக்கப்பாடு ஒன்று தமிழ் அரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கட்சி, அகில இலங்கை தமிழ் தேசிய முன்னணி ஆகியவற்றுக்கு இடையிலான ஒரு உடன்படிக்கை ஒன்று காணப்பட்டிருந்தது. அது ஒரு புறம் இருக்க, யாழ் மாவட்டத்திலே ஆட்சி அமைப்பதிலே சற்று இழுபறியான நிலைமை காணப்பட்டு வருகின்றது. ஏனெனில் ஆரம்பத்திலே சங்கு கட்சி, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான ஒரு கருத்து பரிமாற்றம், அதாவது வாய் மூலமான எந்த விதமான ஒப்பந்தமும் இன்றி ஒரு வாய் மூலமான பரஸ்பர ஒரு கலந்துரையாடலின் அடிப்படையிலே அவர்களுக்கிடையிலே ஒரு ஆட்சி அமைப்பது தொடர்பான ஒரு புரிதல்கள் இருந்திருந்தன. குறிப்பாக அங்கே தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்ற இடங்களிலே அவர்களுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பது ஆட்சி அமைப்பதற்கு என்றும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்ற இடத்திலே அவர்களுக்கான ஆட்சி அமைப்புக்கான வழிவகைகளை செய்வதென்ற ஒரு பேச்சு இருந்திருந்தது. ஆனால் அண்மைய நாட்களிலே அது ஒரு மாற்றம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதன் பின்னரான காலப்பகுதியிலே இது தமிழரசு கட்சியை வெளியே கொண்டு செல்கின்ற ஒரு போக்காக பார்க்கப்பட்டதன் அடிப்படையிலே தமிழரசு கட்சி ஒரு தனித்துவமான பாதையிலே செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. எனினும் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து இந்த ஆட்சி அமைப்பு முறை என்பது ஒரு பிறழ்வு நிலைக்கு செல்கின்ற போது எவ்வாறு இந்த ஆட்சி அமைப்பு முறையிலே இரண்டு தரப்புகளும் இப்போது ஆட்சியை பிடித்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தாங்கள் ஒரு இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு காரணமாக அது இருந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் அங்கு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதன் பின்னராக வவுனியாவில் நடந்த ஊடக சந்திப்பிலே சுமந்திரன் அவர்கள் ஒரு காட்டமான ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தியிருந்தார். நாங்கள் முட்டாளாக எப்போதும் இருக்க மாட்டோம், நாங்கள் இவர்கள் காலை வாருவார்களாக இருந்தால் நாங்கள் அதற்கு மாற்றீடாக ஒரு வழிவகையை செய்வோம் என்கின்றது போன்றதான ஒரு கருத்து. அது அப்படி இருக்க நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அவர்களுடைய ஸ்ரீதர் தியேட்டரிலே சென்று கலந்துரையாடி இந்த தங்களுடைய ஆட்சிக்காக ஆதரவு கோரியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு முன்னர் இங்கே இருக்கின்ற சித்தார்த்தன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தான் உங்களோடு கதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை விடுத்ததாகவும், அதன் பின்னர் சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு கோரிக்கையை விடுத்ததாகவும் பகிரங்கமாகவே டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருந்தார். ஆனால் இது இவ்வாறான ஒரு சூழலில் உண்மையாக இது நாங்கள் தொலை தொலைபேசியிலே கருத்து கருத்தாளர்களை மேற்கொண்டிருந்தோம் தான் என்கின்ற ஒரு எந்த விதமான ஒளிப்பு மறைப்புகளும் இன்றி சி வி கே சிவஞானம் அவர்கள் நேரடியாகவே சென்றிருக்கின்றார் ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று அங்கே டக்ளஸ் தேவானந்தாவிடம் பரஸ்பரம் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே அது வெளிப்படை. ஆனால் இங்கே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான இந்த க ஒப்பந்தத்தின் பின்னர் சித்தார்த்தன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவோடு கலந்துரையாடி இருப்பது என்பது அவர்களுக்கிடையில் ஒரு பூசலான நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சித்தார்த்தன் அவர்கள் கதைக்கவே இல்லை டக்ளஸ் தேவானந்தாவோடு என்று ஆணித்தரமாக ஒரு ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது ஒரு புறம் இருக்க, சித்தார்த்தன் அவர்கள் இதுவரை காலமும் இதன் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தாத நிலையில் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். நான் ஏற்கனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், நான் கோத்தபாயோடு கதைக்க வேண்டுமாக இருந்தாலும் கதைப்பேன் என்று. ஆகவே இது ஒரு ஆட்சி அமைப்பு முறைக்கான ஒரு ஓட்டமாக காணப்படுகிறதே தவிர இது தமிழருக்கான ஒரு அரசியல் இருப்பை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஓட்டமாக இல்லை. இதை அவர்களும் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள், இந்த கட்சி தலைமைகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்கத்தக்கதாக இந்த தமிழரசு கட்சி டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்தது ஒரு பூதாகாரமான ஒரு நிலைமையாக தற்போது மாறியிருக்கின்றது. ஏன் இது மாற்றம் அடைந்திருக்கிறது? குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா எவ்வாறு இந்த யாழ்ப்பாண அரசியல் மட்டுமல்ல வடக்கு கிழக்கு அரசியலிலே ஒரு தவிர்க்க முடியாத ஆளாக மாறியிருக்கின்றார் என்பது தற்போதைய நிலைப்பாட்டில் தெரிய வந்திருந்தாலும் கூட அவருடைய கடந்த காலங்கள் தமிழ் மக்கள் மத்தியினால் தமிழ் மக்களினால் கிளறப்பட்டு கொண்டு தற்போது காணப்படுகின்றது. குறிப்பாக அவர் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் அவர்களை போதை வஸ்து கடத்தல்காரர் என்று சொன்ன அந்த விடயம் தற்போது மீண்டும் சமூக வலைத்தளங்களிலே பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தீவக பகுதியிலே தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பிலே பிரச்சாரம் மேற்கொண்டு கொண்டு இருந்த போது ஈபிடிபியினர் தான் தாக்கினார்கள் என்று என்று குற்றம் சாட்டப்பட்டு அப்போது பத்திரிகைகளிலே வெளிவந்த செய்திகளும் கூட தற்போது சமூக வலைத்தளங்களிலே பரவலாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த இடத்தில் தான் தமிழரசு கட்சி உட்பட்ட அந்த தமிழர் விடுதலை கூட்டணியிலே அங்கம் வகித்தவர்களை மிகவும் மோசமாக தாக்கி பேரம்பலம் என்கின்ற ஒருவர் கொல்லப்படவும் மாவை சேனாதிராயா உட்பட்ட பதினெட்டு பேர் மிக மோசமாக காயமடைந்து சிகிச்சை பெற்ற நிலைப்பாடுகள் எல்லாம் இருக்கத்தக்கதாக அதன் பின்னரான கடந்த காலங்களிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வெளிப்படையாக இந்த தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகளை மிகவும் மோசமாக விமர்சித்திருந்த நிலையிலே தமிழரசு கட்சி ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று டக்ளஸ் தேவானந்தாவை சந்திப்பது நியாயமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. இது உண்மையில் அவர்கள் என்னதான் அரசியல் செயற்பாட்டுக்காக அல்லது இந்த உள்ளூராட்சி மன்றங்களை அமைப்பதற்கு தமிழ் கட்சிகளை நாங்கள் அழைக்கிறோம் என்று கேட்டாலும் கூட அது தமிழ் மக்களினால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஆனால் இது இவ்வாறு இருக்க ஏனைய இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் இதுவரை காலமும் நடந்து கொண்டது சரியா என்கின்ற ஒரு பல ஒரு விவாதமும் இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக புளொட் அமைப்பு வவுனியா மாவட்டத்திலே செய்த பல மக்கள் விரோத செயற்பாடுகள், கடந்த காலங்களிலே இபிஆர்எஃப் யாழ் மாவட்டத்திலே செய்து மண்டையன் குழு என்கின்ற ஒரு வெளிப்படையான பெயரினாலே அழைக்கப்படுவதற்கான ஒரு பேரையே பெறுகின்ற அளவுக்கான அவர்களுடைய செயற்பாடு, அதே போல டெலோ கடந்த காலங்களிலே மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்களிலே தமிழ் மக்கள் மத்தியிலே கப்பம் பெற்றது தொடர்பான பல்வேறு மக்கள் விரோத செயற்பாடுகள் தொடர்பான செறிபிழைகளுக்கு அப்பால் அவர்கள் ஒரு புனிதர்களாகவும் டக்ளஸ் தேவானந்தா ஒரு கெட்டவராகவும் சித்தரிக்கப்படுவது சரியா என்கின்ற ஒரு கோணத்திலே ஒரு தரப்பு விவாதிக்கத்தான் செய்கின்றது. ஆகவே அண்மைக்கால சமூக வலைத்தளங்களை நாங்கள் உற்று நோக்குகின்ற போது மக்களுடைய ஒரு எதிர்ப்பலை, குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கொள்கை, அவருடைய இறுக்கமான ஒரு அரசியல் செயற்பாடு, அவர் எதற்கும் விட்டு கொடுக்காமல் தன்னுடைய கொள்கை நிலைப்பாட்டில் இதுவரை காலமும் கடந்து வந்த அந்த ஒரு பற்றுறுதி தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய ஒரு ஒரு அரசியல் சக்தியாக பார்க்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு சிறந்த அரசியல் தலைமையாக இனிவரும் காலங்களில் போற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் தனது இந்த கூட்டை ஏற்படுத்தியதன் ஊடாக அவர் விமர்சிக்கப்பட்டார். ஆனால் இந்த இடத்திலே கஜேந்திரகுமார் இந்த உள்ளூராட்சி மன்ற உங்களுக்கான ஆட்சி அமைப்பு என்பதற்கு அப்பால் இனி எவ்வாறு நாங்கள் இந்த தமிழர் தரப்பு அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விடயங்களை உள்ளடக்கியதாகத்தான் இந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருக்கின்றார். ஆகவே இதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெற்றியடைந்திருக்கின்றார். ஆனால் இங்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தமிழ் மக்கள் பேரவையோடு தொடர்ந்தும் பயணிக்குமா? அவர்களுடைய இவ இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் மக்கள் பேரவையினுடைய இறுக்கமான செயற்பாடுகளுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முண்டு கொடு முரண்டு பிடிக்காமல் செல்லுமா என்கின்றது ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனெனில் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் எப்போதும் எந்த கூட்டிலும் நிலைத்திருந்தது இல்லை. குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதுக்கு பின்னராக விக்னேஸ்வரன் அவர்களுடைய கூட்டணி, அதற்கு பின்னராக இவர்களுக்கிடையிலேயே பல கட்சி அரசியலை கொண்டு செல்வதற்காக ஒரு கூட்டணி, தற்போது தமிழ் மக்கள் பேரவையோடு, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தலைமையாக கொண்ட தமிழ் மக்கள் பேரவையுடனான கூட்டணி. ஆகவே இந்த கூட்டணி தொடர்ந்து நிலைக்குமா, ஈடு கொடுக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதற்கு அப்பால் தமிழரசு கட்சி ஸ்ரீதர் தியேட்டருக்குள் புகுந்ததும் அங்கு காலடி எடுத்து வைத்ததும் தமிழ் மக்களால் மன்னிக்க முடியாத ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்பது அவர்களுடைய கட்சியினால் கூட இன்று விமர்சிக்கப்படுகின்ற அளவுக்கு சென்றிருக்கின்றது என்பதுதான் உண்மை. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களை இன்று இந்த செயற்பாட்டை விமர்சித்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியினுடைய பதில் செயலாளரான சுமந்திரன் அவர்கள் இது கட்சியினுடைய தீர்மானம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மறுபுறம் அந்த கட்சியினுடைய இன்னும் ஒரு அணியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இது கட்சியினுடைய தீர்மானம் அல்ல, இது ஒரு ஒரு தமிழ் மக்களுக்கு முரணான செயற்பாடாக வெளிப்படையாக தெரிவிக்கின்றார். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய உள்ளக முரண்பாடு ஒருபுறம், இங்கே டக்ளஸ் தேவானந்தா அவர்களை ஸ்ரீதர் தியேட்டர்களை சந்தித்தது மறுபுறமாக, இப்போது தமிழரசு கட்சிக்குள் இருந்த ஒரு கட்சிக்குள் இருந்த பிரச்சனை தற்போது அதன் ஆதரவாளர்கள் மத்தியிலும் தீயாக பரவி தற்போது தமிழரசு கட்சி ஒரு பற்றி எரிகின்ற ஒரு நிலப்பாட்டுக்கு சென்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இது இந்த ஆளுமைமிக்க தமிழ் தலைமைகளாக எண்ணப்படுகின்ற இந்த தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற அரசியல் தலைமைகள் ஒரு தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்றவர்களாக அவர்கள் எதற்காக வாக்களித்தார்கள் என்பதை சற்று உணர்ந்து செயற்படுவார்களே ஆனால் தான் அவர்கள் அடுத்த மாகாண சபை தேர்தலிலும் கூட அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர, இல்லையேல் அவர்களுடைய எண்ணங்களும் செயற்பாடுகளும் தமிழ் மக்களினால் புறக்கணிக்கப்பட்டு எவ்வாறு அண்மை காலத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் மக்கள் அலையலையாக திரண்டிருந்தார்களோ அதே போன்றதான ஒரு நிலைமை ஏனைய தேசிய கட்சிகளின் பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த தமிழ் தலைமைகளை உருவாக்குவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மை, யதார்த்தம், நிதர்சனம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நவரத்தினம் கபிலநாத்.
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.